Alagappa University assignment, Alagappa University assignment questions, Alagappa University assignment tips, how to write Alagappa University assignment இந்த பற்றின ஒரு தகவல் தான் thala_annan YouTube channel மூலம் இப்போ மாணவர்களுக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு assignment ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவல் தெளிவான ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் அதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இப்போ assignment எப்படி சார் எழுதணும், எனக்கு நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா உங்களோட டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. முதல்ல assignment எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா assignment எழுதுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அதை அந்த assignments வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த வீடியோ நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். ஒரு ஃப்ரண்ட் பேஜ் அழகாக வந்து டிசைன் பண்ணி வச்சிருப்போம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் இருக்கும். இதில் தான் நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எழுத ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கொஸ்டின் எழுத போகிறீங்களோ அந்த கொஸ்டின் வந்து பிளாக் பெண்ணில் நீட்டாக அந்த கொஸ்டின் எழுதிக்கங்க. அதனை தொடர்ந்து வரக்கூடிய அந்த கீயை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பெண்ணில் நீட்டாக எழுதிட்டு வாங்க. குறைந்தபட்சம் ஒரு பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பக்கத்துக்கு இருபது சாரி இருபது லைனுக்கு மேலே வந்து உங்களுடைய assignments வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த கீ வந்து இருக்கக்கூடாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி லைன்ஸ் மட்டும்தான் என்ன செய்யணும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த assignment வந்து இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஷீட்டில் வந்து கண்டிப்பாக எழுதக்கூடாது. Assignment வந்து எப்போவுமே ஒன் சைடு பேப்பரில் மட்டும்தான், ஒன் சைடு மீன்ஸ் ஒரே ஒரு பக்கம் தான் assignment எழுதணும் நீங்கள். அடுத்ததான் assignment வந்து நம்ம எப்படி நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டிங்க அப்படின்னா assignment how to get more marks அப்படின்னா அதில் ஒரே ஒரு சூத்திரம் என்ன அப்படின்னா நம்ம assignment என்ன எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத விட எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தான் மார்க் நமக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா assignment வந்து நம்ம எழுதும்போது அந்த வேல்யூஷன் பண்ணக்கூடிய அந்த ஆசிரியரை நம்ம எப்படி ஏமாத்துறோம் அதுதான் முக்கியம். எப்படின்னா நம்ம எழுத ஏமாத்துற மீன்ஸ் எப்படி சொல்கிறோம், அந்த assignment வந்து நம்ம அவ்வளோ அழகாக ப்ரெசன்டேஷன், நம்மளுடைய ப்ரெசன்டேஷன் மிக அழகாக தெளிவாக இருக்கணும். நம்மளோட ப்ரெசன்டேஷன் மிக அழகாக இருந்துச்சு அப்படின்னா இதை பார்த்து வேல்யூ பண்ணக்கூடிய அந்த ஆசிரியர் மனநிலை வந்து சரி இந்த பையன் நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவர், அதனால் இவருக்கு வந்து ஃபுல் மார்க் போடலாம். உங்களுக்கே தெரியும் அழகப்பா யூனிவர்சிட்டி assignment வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தஞ்சு மார்க் assignment இருக்குது. இந்த இருபத்தஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவுட் ஆஃப் அந்த இருபத்தஞ்சில் ஒரு அபவுட் டுவெண்ட்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோட்டல் நம்ம அந்த டோட்டலுடைய அந்த ஆவரேஜ் கூடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு செமஸ்டர்லேயே கிட்டத்தட்ட ஒரு எண்பது மார்க் உங்களுக்கு ஈஸியாக இதில் கிடைக்கும், assignment கிடைக்கும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நான் ஒரு ஒரு செமஸ்டருக்கு நாலு சப்ஜெக்ட்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எண்பது மார்க்கு சொலையாக கிடைக்கும். நீங்கள் இன்னும் தெளிவாக நல்லா அழகாக ப்ரெசன்டேஷன் பண்ணீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போட மாட்டாங்க. ஆனாலும் இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தி மூணு எடுத்தால் விட அபோவ் தொண்ணூறு கிடைக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஒரு ஐநூற்றி தொண்ணூறு மார்க் ஐநூற்றி எழுபத்தஞ்சு மார்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அது உங்களுடைய ப்ரெசன்டேஷனை மிக உயர்வாக மிக ஹையாக ஃபஸ்ட் கிளாஸ் ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு பிஹெச்டி ஸ்டூடெண்ட் இருப்பீங்க, ஐம்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் இருந்தால் தான் நீங்கள் வந்து பிஹெச்டியே பண்ண முடியும்.
அப்போ உங்களுக்கு இந்த அசைன்மெண்ட்டை வந்து நீங்கள் தெல்ல தெளிவாக அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை கொடுங்க. இந்த மாதிரி பிளாக் பெனில் நீட்டாக தெளிவாக ஹெட்டிங் எழுதி ப்ளூ பெனில் எழுத ஆரம்பிக்கிறீங்க, பேக் சைடில் எழுதாமல் இருக்கீங்க, நீட்டாக எழுதுங்க. இப்படி எழுதும்போது ஸ்கெட்ச் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு படம், இதில் ஒரு ஃப்ளவர் படம் போடலாம், இதில் ஒரு ஃப்ளவர் படம் போடலாம், இதில் ஒரு ஸ்டிக்கர்ஸ் ஓட்டலாம். சார் நம்ம நான் எழுது படம் மட்டும் தான் வரையணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய ரெடிமேட் ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கர் கூட இதில் ஒன்று ஒட்டி இதில் ஒன்று ஒட்டி நீட்டாக எழுதி உங்களுடைய பெயர், உங்களுடைய தேர்வு பதிவு எண், அதாவது ரிஜிஸ்டர் நம்பர், என்ரோல்மெண்ட் நம்பர்னு சொல்லக்கூடிய அந்த நம்பர்ஸ், இது எல்லாமே மிக தெல்ல தெளிவாக எழுதி அந்த சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் கோடு இதெல்லாம் தெளிவாக எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதிக மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸோ ஸ்பைரல் பண்ணணுமா ஸ்டாப்லர் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரியான நிலையை பயன்படுத்துவாங்க. மேக்ஸிமம் பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்லர் பண்ணி கொடுத்தாலே பல்கலைக்கழகத்துக்கு போதும். இந்த பொண்ணு பாருங்கள், ஏ ஃபோர் ஷீட்டில் அவுட்லைன் பாருங்கள், இவ்வளோ அழகாக க்ரீன் கலர் பென் வச்சு தெளிவாக போட்டிருக்காங்களா. அடுத்து பாருங்கள் ஹெட்டிங் பாருங்கள், இதை வந்து அந்த ஒரு ஒரு ப்ரௌன் கலர் பென் வச்சு அழகாக எழுதியிருக்காங்க. அடுத்து பாருங்கள் ஒரு பிளாக் பென், அடுத்து ப்ளூ பென்னு எவ்வளோ அழகாக எழுதிட்டே வராங்க பாருங்கள். இந்த மாதிரி மாணாக்கர்கள் எழுதும்போது அதை இதை பா இதை திருத்தக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை நல்லா தெளிவாக இருக்கும். அப்போ இந்த பொண்ணுக்கு நிறைய மதிப்பெண் போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து இதை டிசைட் பண்ணி உங்களுக்கு நிறைய மதிப்பெண் போடுவாங்க. அதனால் மாணாக்கர்கள் வந்து Alagappa university distance education assignment, assignment topics, how to write assignment, assignment tips எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எழுதுறீங்க அப்படிங்கிறத, எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக பேஜ் நம்பர் போடுங்க, பேஜ் நம்பர் ரொம்ப முக்கியம். ஒரு assignment முடிஞ்ச உடனே இன்னொரு அசைன்மெண்ட்டுக்கு பக்கத்தில் வந்து அடுத்த கொஸ்டின் எழுதும்போது இதில் வந்து ஒரு ஒரு ஷீட் ஏ ஃபோர் ஷீட் கண்டிப்பாக வைக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிசைன் பண்ண அந்த ஏ ஃபோர் ஷீட் வச்சுட்டு நீங்கள் எக்ஸாம் நீங்கள் assignment எழுதி பழகுங்க. அந்த assignment பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆசிரியர் வந்து நிறைய மதிப்பெண் கொடுப்பாங்க. மாணவர்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் assignment எழுதி அதிக மதிப்பெண் பெற thala_annan யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Alagappa University Distance Educationல வேறு என்ன உங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வேணும், எந்த மாதிரியான தகவல் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.